வருணமாலா,
இது கைகள் இல்ல, மகா பாவங்கள். இத என்கிட்ட கொடுத்துருங்க பிரபு.
இல்ல, என்ன விடு.
உங்க கைகளை என்கிட்ட கொடுத்துருங்க சுவாமி.
கிழவன் எப்படி பயப்படுறான் பாரு. நீ எது கண்டுக்காத.
டேய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க முட்டாளுங்களா?
குருஜி, உங்களுக்கு உதவி பண்றதுக்காக தயாராகிக்கிட்டு இருக்கோம்.
எனக்கு உதவியா? எப்படி?
குருஜி, உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், நம்ம குருமாதாவோட கைகள் ரொம்ப மிருதுவானது. அந்த மிருதுவான கையால உங்க கையை வெட்டும் போது உங்க கை துண்டாகாம தொங்கிக்கிட்டு இருக்கும். அதான் குருமாதாக்கு உதவி செய்யறதுக்கு கத்திய நல்லா நாங்க பட்ட தீட்டிக்கிட்டு இருக்கோம். உங்க கைகள்ல எதுவுமே மிச்சம் இருக்காது. ஏன்னா குருமாதா வெட்ட போற வெட்டுல உங்க கை எல்லாமே செதில் செதிலா போயிடும். குருமாதாக்கு உதவி பண்ணதான் நாங்க இந்த கத்திய பட்ட தீட்டிக்கிட்டு இருக்கோம் குருஜி. டேய் மணி, நல்லா தீட்டுடா. குருமாதா வெட்ட போற வெட்டுல நம்ம குருஜி கையில ஒண்ணுமே மிச்சம் இருக்க கூடாது.
வாய முடுங்கடா முட்டாளுங்களா.
நீ தீட்டுடா மணி.
உங்களை மாதிரி சிஷ்யங்களை விட அந்த யமதர்மனோட எரும மாடு எவ்வளோ மேல். என் கைகளோட விரோதிகளா, அந்த அருவாளை தீட்டுறதை விடுங்கடா. அந்த சத்தத்தை கேட்கும் போது என் ரத்தமே உறைஞ்சு போகுது.
நீ அதெல்லாம் கேட்காதடா மணி, தீட்டு.
சொல்லிக்கிட்டே இருக்க, கேட்க மாட்டேங்கிறீங்களே. உங்க ரெண்டு பேரையும் என் மந்திர சக்தியால பஸ்மம் ஆக்கிடுறேன் பாருங்க. ஓடுங்கடா, ஓடுங்க இங்க இருந்து.
பயந்துட்டேன்
அவனு பயந்துட்டான்.
இந்த ரெண்டு முட்டாளுங்களும் உண்மையிலேயே என் கையை வெட்டிடுவாங்க போல இருக்கு. அப்படி நடக்கிறதுக்கு முன்னாடி நாம தலைமறைவாயிடுறது நல்லது. வருணமாலாவோ இல்ல வேற யாராவது நம்மள பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஊரை விட்டு, இந்த ராஜ்யத்தை விட்டு தூரமா எங்கேயாவது போயிடணும். ஆ, வருணமாலா கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம், இந்த முட்டாளுங்க கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம். முதல்ல துணியெல்லாம் எடுத்துக்கணும். எங்க இருக்குன்னு தெரியலையே.
குருஜி.
நீங்களா?
குருஜி, நீங்க எங்கேயோ கிளம்ப பாக்குறீங்கன்னு தெரியுது. அது எங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்களும் வருவோம்ல.
எங்கேயோ போறேன். இத பாருங்கடா, இந்த யுத்தம் முடியிற வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு எங்கேயாவது தலைமறைவா இருக்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன்டா.
ஆ, நல்ல விஷயம் தான் குருஜி, போயிடுங்க. ஆனா அதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் நீங்க காத்திருந்தாகணும்.
ஏன்?
டேய் மணி, போய் நீ குருமாதாவை கூட்டிட்டு வா. போ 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 போ.
டேய், எவ்வளவு ஏன்டா கூப்பிடுறீங்க?
குருஜி, நீங்க கிளம்புறதுக்கு முன்னாடி குருமாதா கிட்ட சொல்லிட்டு போக மாட்டீங்களா? அதனாலதான் நாங்க முன்கூட்டியே அவங்க கிட்ட சொல்லிட்டோம்.
ஆ,
ஆமா குருஜி, அப்பதான் உங்களுடைய ஆன்மா முழுசா சாந்தி அடையும்.
குருஜி, நீங்க வேணும்னா அப்புறமா பொறுமையா கிளம்பி போங்க.
இங்க வாயேன், பக்கத்துல வா.
கூப்பிடுறாருல, போட.
கூப்பிட்டீங்களா? ஆமா.
முட்டாள், அவகிட்ட இருந்து காப்பாத்திக்க தாண்டா இங்க இருந்து தப்பிச்சு ஓடலான் இருக்கேன். அவகிட்டயே மாட்டி விட பாக்குறீங்களா? ஆமா, நீங்க ரெண்டு பேரும் இந்த மூட்டையை தூக்கிக்கிட்டு எங்க கிளம்பிட்டீங்க?
குருஜி, நாங்க உங்களுடைய சிஷ்யர்கள் தானே, அதனால எங்களுடைய எண்ணங்களும் உங்களை மாதிரி தானே இருக்கும்.
குருஜி, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? விரோதிகள் நம்ம ராஜ்யத்துக்கு தாக்குதல் நடத்த வந்தாங்கன்னா முதல்ல பெண்களையும் அப்புறம் பண்டிதர்களையும் கொன்னுடுவாங்க குருஜி.
ஆமா குருஜி, அதனால தான் உங்களுக்கு பாதுகாப்பா நாங்க ரெண்டு பேரும் வரணும்னு சொல்றோம்.
எங்களையும் கூட்டிட்டு போங்களேன் குருஜி.
அப்ப சரி சரி.
நீங்க ரெண்டு பேரும் என் கூட வாங்க. ஆனா அதுக்கு ஒரு நிபந்தனை இருக்கு.
ஆனா
என்னன்னு சொல்லு.
வருணமாலா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி நீங்க சொல்லவே கூடாது.
சொல்லவே மாட்டோம் குருஜி. ஆனா
ஆனா என்ன? ஆனா
நாங்களும் ஒரு நிபந்தனை வைக்கிறோம் குருஜி.
என்ன?
அருமை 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 மணி, உன்னுடைய யோசனை மிக அருமை.
உதவாக்கறீங்களா? குரு நானே நடந்து வந்துகிட்டு இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் குதிரை மேல சவாரி செய்யறீங்களா? வெக்கமா இல்ல?
வெக்கமா இருக்கு குருஜி. அதனாலதான் நாங்க ரெண்டு பேரும் சாதுரியமா இந்த குதிரை மேல உட்கார்ந்து இருக்கோம்.
ஆமா குருஜி, வெக்கப்பட்டதுனாலதான் என் கண்ணுல இருந்து கண்ணீர் கூட வரல.
டே முட்டாளுங்களா, இந்த மூட்டையாவது உங்ககிட்ட வாங்கி வச்சுக்கங்கடா.
இங்க பாருங்க குருஜி, எங்க நிபந்தனை என்னங்கறத முன்னாடியே சொல்லிட்டோம். ஒருவேளை உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க, நாங்க குருமாதா கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறோம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்
குருஜி, அளவுக்கு அதிகமா பாவம் பண்ணா ஒரு நாளைக்கு சாக்கடையில விழ வேண்டியதுதான்.
முட்டாளுங்களா, கொஞ்சம் இருங்க, நானே உங்களை சாக்கடையில தூக்கி போடுறேன். உங்களை அவ்வளவு சுலபத்துல நான் விட்டுருவேன்னு நினைச்சீங்களா?
அப்படியே பண்ணுங்க குருஜி. வாங்க, நீங்க வந்து குதிரையில ஏறுங்க. நாங்க அப்படியே நடந்தே போய் குருமாதா கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்லிடுறோம். வாங்க வந்து உட்காருங்க.
இல்ல வேண்டாம், நான் நடந்தே வரேன்.
வரமாட்டான்டா.
அது
என் அன்பு சீடர்களே, நீங்களே உட்காந்து வாங்க.
உங்க விருப்பப்படி ஆகட்டும் குருஜி. நீங்க குரு, நாங்க உங்க சிஷ்யர்கள்.
நீங்க போட்ட உத்தரவு நாங்க எப்பயாவது மீறி இருக்கமா குருஜி?
அட கடவுளே, எனக்காகவும் ஒரு குதிரையை அனுப்பி வைங்களேன்.
நீ பாட்டுக்கு கிளம்பிட்டியே ராமா. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் என்ன பண்ண போற? அத பத்தி யோசிச்சியா?
இல்ல பட்டு, எனக்கு இதை விட்டா வேற வழியே தெரியல. அங்க போனதுக்கு அப்புறம் தான் என்ன செய்யணும்னே யோசிக்கணும்.
ராமா, அங்க பாரு, இன்னைக்கு சூரியன் மேற்கே உதிச்சிருக்காரு.
என்ன பட்டு இது? குருதேவர் நடந்து வராரு, சிஷ்யர்கள் உட்கார்ந்துட்டு வராங்க.
குருஜி, இன்னைக்கு உங்க மனசுல நீங்க ஏதாவது வேண்டி இருந்தா அது கண்டிப்பா நிறைவேறிடும்.
எப்படிரா?
கொஞ்சம் கண்ணை திறந்து முன்னாடி பாருங்க, குதிரை வந்துகிட்டு இருக்கு.
குருஜி, அந்த குதிரை மேல பண்டிதர் ராமகிருஷ்ணன் தான் வர்றாரு.
வணக்கம் குருதேவா.
வணக்கம்.
என்ன கொடுமை இது? நீங்க நடந்து வர்றீங்க, சிஷ்யர்கள் குதிரையிலையா?
அத நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
நானே சொல்றேன் நானே சொல்றேன்.
அவரே சொல்றாரா?
அது வந்து ஒரு நல்ல குருவோட கடமை என்ன தெரியுமா? தன்னோட சிஷ்யர்களை கஷ்டப்படுத்தக்கூடாது. நான் அப்படித்தான் நடக்கிறேன். இவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் இவங்களை நான் குதிரையில உட்காந்து வர சொன்னேன். இங்க பாத்தியா, மூட்டையை கூட நானே சுமந்துக்கிட்டு வரேன்.
ஆஹா ஆஹா, நீங்க தன்யன் தான் குருதேவா, நீங்க பெரிய மகான் தான்.
அது என்னமோ உண்மைதான்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ எங்க போய்கிட்டு இருக்கீங்க?
அது வந்து நாங்க சுத்தி பார்க்கலான்னு கிளம்பணும்.
சுத்தி பார்க்கவா? குதிரை, சிஷ்யர்கள், அப்புறம் மூட்டையும் எடுத்துக்கிட்டா நீங்க போறீங்க?
நீயும் உன் குதிரையை எடுத்துக்கிட்டு சுத்தி பார்க்க தானே வந்திருக்க?
இல்ல குருதேவா, தூர தேசத்துல இருக்க ஒரு ராஜ்யத்துக்கு போகணும்.
எனக்கு இன்னொரு விஷயமும் தெரியும். நீங்க இப்போ சுத்தி பார்க்க கிளம்பல, விஜயநகரத்துல இருந்து தப்பிச்சு ஓட பாக்குறீங்க, அப்படிதானே?
ஆ, இல்ல, நான் எதுக்கு பயந்து ஓடணும்?
யுத்தத்துக்கு பயந்துதான்.
பயமா? <laughs> எனக்கு என்ன பயம்? நான் என்னோட மந்திர சக்தியை வச்சு எதிரிகளை பஸ்மமாக்கிடுவேன்.
ஆனா அது என்னால முடியாதே குருதேவா.
எனக்கு தெரியுமே.
ஆமாங்க, உங்ககிட்ட மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு? ஆனா உண்மை என்னன்னா, நான் ஒன்னும் சுத்தி பார்க்கறதுக்காக கிளம்பல, பாதுகாப்பா இருக்கணும்னு விஜயநகரத்தை விட்டு ஓடி போறேன்.
ஆமா, நாங்களும் குருஜியோட சேர்ந்து இந்த ராஜ்யத்தை விட்டு ஓடி போக போறோம்.
அப்புறம் பண்டிதர் ராமகிருஷ்ணன் அவர்களே, நீங்க எங்க கிளம்பிட்டீங்க?
<laughs> நான் எங்க போனா பாதுகாப்பு கிடைக்குமோ அந்த இடத்த நோக்கி தான் போயிட்டு இருக்கேன். நான் போற இடத்தோட மகாராஜா உலகத்திலே சிறந்தவர். அவருக்கு முன்னாடி மிகப்பெரிய சுல்தான்களே தலை வணங்குவாங்கன்னா பாத்துக்கோங்களேன் அவர் யாருன்னு.
அப்படி எனக்கு தெரியாத புது ஆளு யாரா இருக்கும்? அந்த ஆளு உனக்கு மட்டும் எதுக்காக பாதுகாப்பு கொடுக்கறான்?
என்ன பண்ண முடியும் குருதேவா, அவருக்கு ரொம்ப இளகிய மனசு. நம்மள மாதிரி பண்டிதர்களை ரொம்ப மதிக்கிறவரு.
அப்படியா? அப்ப நானும் பண்டிதன் தான், மகா பண்டிதன். நானும் வரேன்.
நாங்களும் குட்டி பண்டிதர்கள் தான். வரட்டுமா?
இருந்தாலும் அந்த நல்லவரு யாரு?
அந்த நல்லவர் யாருன்னா தனஞ்சய் முதலியார்.
ஆஹா,
ஆமா குருதேவா, அவரை பார்க்க தான் இப்ப போயிட்டு இருக்கேன். நான் சொல்றதை கேளுங்க குருதேவா, நீங்களும் என் கூடவே வந்துருங்க. ஏன்னா அவர்கிட்ட போய் யுத்தம் வேண்டான்னு கெஞ்சி பார்க்கலான்னு இருக்கேன். அப்பதான் நம்ம பாதுகாப்பா இருக்க முடியும். உங்களை மாதிரி ஞான பண்டிதர் கூட இருந்தா எல்லாம் நல்லபடியா நடக்கும்ல.
போதும் நிறுத்து. நீ என்ன முட்டாளா? உன் சாவ நீயே தேடி போய்கிட்டு இருக்க, என்னையும் கூட்டிட்டு போறேன்னு சொல்ற?
சொல்றத கேளுங்க குருஜி. பண்டித ராமகிருஷ்ணனோட சாதுரத்தையால நம்ம நிறைய முறை தப்பிச்சிருக்கோம்.
என்ன குருஜி, படத்தெல்லாம் மறந்துட்டீங்களா? பண்டிதர் ராமகிருஷ்ணன் எத்தனையோ முறை உங்களையும் அவரு சேர்த்து காப்பாத்திக்கிட்டு இருந்திருக்காரு.
அது என்னமோ உண்மைதான்.
ஒருவேளை பண்டித ராமகிருஷ்ணன் யுத்தத்தை தடுத்து நிறுத்திட்டா அது உங்களுக்கு தான் நல்ல லாபம் குருஜி.
எப்படி
என்ன இப்படி கேட்டுட்டீங்க குருஜி? இது உங்களுக்கு நல்ல பழக்கப்பட்டதுதான். யுத்தத்தை தடுக்க வேண்டிய முயற்சி நீங்க எடுக்காதீங்க.
ஒருவேளை இவனால யுத்தத்தை நிறுத்த முடியாம போயிடுச்சுன்னா?
அந்த சமயத்துல நீங்க பண்டித ராமகிருஷ்ணாக்கு எதிரா பேசி நீங்க நல்ல பேரை வாங்கிக்கங்க குருஜி.
பண்டித ராமகிருஷ்ணா, நான் விஜயநகரத்துக்காக என் உயிரிய தியாகம் பண்ண தயாரா இருக்கேன்.
ஆ, சொல்லுங்க குருதேவா. எனக்கு தெரியும் குருதேவா.
கண்டிப்பா நானும் உன் கூட வரேன்.
எனக்கு இதுவும் தெரியும் குருதேவா.
அப்படின்னா இந்த விஷயமும் உனக்கு தெரிஞ்சிருக்கணுமே. என்னோட அறிவும் ஞானமும் உனக்கு உதவியா இருக்குங்கிறது.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஐயோ குருதேவா, நீங்க உண்மையிலே பயங்கர புத்திசாலி போங்க.
இதுவும் உனக்கு தெரியுமா? உண்மையிலேயே நீ ரொம்ப புத்திசாலிதான்.
<laughs>
ராமா, இந்த கிழவனோட மூளையில ஏதோ ஒரு கிருமி நுழைஞ்சிருக்கு.
டே கழுதைங்களா, குதிரையை விட்டு இறங்குங்க. இப்ப நான் இதுல ஏறி சவாரி பண்ண போறேன்.
இல்ல குருஜி, வேண்டாம்.
இறங்குங்க, இல்லன்னா நான் உங்களை இந்த நடு வழியிலேயே விட்டுட்டு போயிடுவேன்.
இருங்க, இறங்குறோம் மொட்டை தலையா.
பிரம்மாண்டமான அரண்மனை பாத்தீங்களா? நமக்கு பாதுகாப்பா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுக்காக நிம்மதி அடையாதீங்க, எங்களோட சேர்ந்து நீங்களும் பரலோகம் போக போறீங்க. ஆமா.
கை கால் முகம் எல்லாம் கழுவிக்கோங்க.
அப்படியா? சுத்தப்படுத்தி தான் சொர்க்கத்துக்கே அனுப்புவீங்களா?
அது சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ நீங்க செஞ்ச பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் அமையும். ஆனா நாங்க எது பண்றதா இருந்தாலும் முதல்ல நாங்க விருந்தாளிகளோட உபசரிப்பை சிறப்பா பண்ணிடுவோம்.
விருந்தாளி உபசரிப்பா?
ஆமாங்க,
விருந்தாளி உபசரிப்புல வயிறு நிறைய சாப்பாடு போடுவீங்கல்ல?
கண்டிப்பா. முதல்ல உங்களுக்கு விருந்து தான் கொடுக்க போறோம்.
ஐ சாப்பாடு
அதுக்கப்புறம் என்ன கேட்டுக்கிட்டு தள்ளுடாடே.
டேய் முட்டாளுங்களா.
கொடுங்க.
கையை கழுவலாம், காலை கழுவலாம்.
ராமா. ம்
சாப்பாடு ஆறிட போது வாங்க.
வாங்க.
எல்லாரும் போய் உட்காருங்க.
ஆஹா, இத்தனை வகையான சாப்பாடு, ஆகா பிரமாதம்.
இவ்வளவு சுவையான சாப்பாடை பார்த்த உடனே பசி அப்படியே ரெட்டிப்பாயிடுச்சு. எதுல இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு ஒரே குழப்பமா இருக்கு. மெதுவடையை சாப்பிடுறதா, பாயசத்தை சாப்பிடுறதா, இல்ல பூரியை சாப்பிடுறதா? ஏதாவது வச்சு வாயில அமுக்குவோம். ஆ
எது?
ஆ ஓ குருஜி, நாம துளசி இலைய கையிலேயே வச்சிருந்திருக்கணும்.
ம் ஏன்?
இன்னுமா புரியல குருஜி? ஒருவேளை இந்த சாப்பாட்டுல விஷத்தை கலந்துருந்தா அவங்க நம்மள கொல்றதுக்கு இப்படி திட்டம் போட்டு இருக்கலாம்ல. கடைசி நிமிஷத்துல துளசி இலை நம்ம கையில இருக்கிறது நல்லது தானே?
டேய் மணி, இப்படி பைத்தியக்காரத்தனமா பேசாதடா. உனக்கு நான் எத்தனை முறைடா சொல்றது?
ஆ
நாம் எப்பொழுதும் நம்முடைய மரியாதையை கண்டிப்பாக கடைபிடித்தே ஆக வேண்டும்.
என்ன மரியாதை?
நீங்க எங்களுடைய குருஜி, நாங்க உங்களுடைய சிஷ்யர்கள். முதல்ல நீங்க சாப்பிடுவீங்களா, அப்புறமா நாங்க சாப்பிடுவோமா?
சரியா சொன்ன.
என்ன குருஜி யோசிக்கிறீங்க? நல்லா வயிறார சாப்பிடுங்க. நீங்க உயிர் பழைச்சாதானே அப்புறம் நாங்க சாப்பிட முடியும்.
ஆ,
இல்ல குருஜி, கனி என்ன சொல்ல வரான்னா, நீங்க மிச்சம் மீதி வச்ச சாப்பாட்டை நாங்களும் சாப்பிடுவோம் இல்ல?
உங்களோட கெட்ட எண்ணம் எனக்கு புரிஞ்சு போச்சு.
ஆ
இந்த விஷ பரீட்சையை எனக்கே வைக்கிறீங்களா? முதல்ல நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
வேண்டாம் குருஜி, முடியாது.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
முடியாது.
இங்க பாரு.
பயப்படாத.
மூஞ்சி கிட்ட கிடத்துற மணி.
சரிப்பா. சரி.
குருஜி, இந்த பையனை சிரிக்க வைக்கிறத விட மூணு பேர் சேர்ந்து எரும மாடு மேய்க்க போலாம்.
இது வேலைக்கே ஆகாது குருஜி. இவனை சிரிக்க வைக்க நம்ம முயற்சி பண்ண நம்ம நாக்கு தான் தள்ளிடும்.
அதுதானடா பிரச்சனை.
ஓ
இவன் சிரிக்கலன்னா பேச மாட்டான், பேசலன்னா நாம தப்பிக்க முடியாது. பண்டித ராமகிருஷ்ணன் இவனை பேச வைக்கிறேன்னு வாக்கு கொடுத்திருக்கான். இது அவனோட வேலை, அவனே பண்ணட்டும். நாம என்ன பண்ண முடியும்?
குருஜி, நீங்களும் தானே இந்த பையனை சிரிக்க வைக்கிறேன்னு வாக்குறுதி கொடுத்தீங்க. கொடுத்த வாக்குறுதி அப்புறம் என்ன ஆகும்?
அட கடவுளே, இந்த பையனை எப்படி சிரிக்க வைக்கிறதுன்னு தெரியலையே.
வந்துட்டியா பண்டித ராமகிருஷ்ணா? நல்ல வேளை சரியான நேரத்துக்கு வந்த. இவனை எப்படி சிரிக்க வைக்கிறது?
இப்படி.
ஆ,
சூர்யா, என் நட்பை ஏத்துக்கிறியா? நான் ரொம்ப தூரத்துல இருந்து உன்னை பாக்குறதுக்காகவே வந்திருக்கேன்.
இப்ப சிரிச்சாலும் சிரிப்பாரு.
கண்டிப்பாடா மணி.
இது பேசக்கூடிய அதிசயமான பொம்மை.
இந்த மொட்டை தடையனும் இங்கதான் இருக்கானா?
ஆ,
பார்க்க ரொம்ப மோசமானவனா இருக்கானே. இந்த சதிகாரனும் உன் கூடவே அவ வச்சு சுத்திக்கிட்டு இருக்க.
இது யார சொல்லுது? ஒன்ன சொல்லுதா, என்ன சொல்லுதா, இல்ல இவனை சொல்லுதா?
இல்ல இல்ல குருஜி, அது எங்களை சொல்லல, உங்களை தான் சொல்லுச்சு. ஏன்னா கேவலமான குணங்கள் எல்லாம் உங்ககிட்ட மட்டும்தானே இருக்கு.
அவன் சொன்னது உண்மைதான் குருஜி.
நான் உங்களை தான் சொல்றேன் குருதேவா.
ஆ
எதுக்குடா ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க? இந்த கிழவனுக்கா போயும் போயும் சேவகம் பண்றீங்க? உங்களுக்கு வேற நல்ல வேலையே கிடைக்கலையா? சோம்பேறிங்களா?
பண்டித ராமகிருஷ்ணா, இது ஏதோ தந்திரமான பொம்மைன்னு நினைக்கிறேன். நம்மளை பத்தி எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கு. நம்ம ரகசியங்களை முழுசா சொல்றதுக்கு முன்னாடி இதை இங்க இருந்து கொண்டு போயிடு. சீக்கிரம் சீக்கிரம் கொண்டு போ.
குருதேவா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பொம்மைங்களை போலவே பேசுறதுக்கு நான் கத்துக்கிட்டேனே, அது ஞாபகம் இல்லையா? பல குரல் வித்த.
ஆ, ஞாபகம் இருக்கு. என்ன அப்படின்னா இதுக்கு அர்த்தம் இந்த பொம்மைய வச்சுக்கிட்டு இவ்வளவு நேரம் நீதான் என்ன திட்டினியா?
ஆனா நான் சொன்னது எல்லாமே உண்மைதானே? மன்னிக்கணும் மன்னிக்கணும், அவனை சிரிக்க வைக்க முயற்சி பண்றேன், அதனால பொறுத்துக்கோங்களேன்.
சரி, சிரிக்க வை, சிரிக்க வை.
அந்த பண்டிதன் ராமகிருஷ்ணன் நான் விட மாட்டேன். காப்பாத்துங்க குருதேவா, என்னை காப்பாத்துங்க, காப்பாத்துங்க,
குருஜி குருஜி,
நான் இதை வந்துட்டேன், இதை வந்துட்டேன், இதை வந்துட்டேன்.
காப்பாத்துங்க.
விடு விடு விடு, அவனை விடு விடு.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
நல்லது நல்லது நல்லது, காப்பாத்தாதீங்க காப்பாத்தாதீங்க, அப்படி விட்டுருங்க,
பொம்மை, ஏதாவது நல்லது செய் பொம்மை, அவரை விட்டுறாத.
விட்டாத குருஜி.
குருஜி.
போதும், நிறுத்துங்க. எதுவுமே நடக்காது, எல்லாமே வீண்தான். மந்திரியாரே, இவங்களால சிரிக்க வைக்க முடியலன்னா இவங்க தலையை இழக்க வேண்டியதுதான்.
வேண்டாம், நாங்களே ஏதாவது செய்யறோம். கண்டிப்பா செய்யறோம், நிச்சயமா செய்யறோம்.
ஆமா குருதேவா, உங்களாலதான் இவனை சிரிக்க வைக்க முடியும்.
எப்படி சிரிக்க வைக்கிறது?
என்ன குருஜி, உங்ககிட்ட தான் நகைச்சுவை கொட்டி கிடக்குதே.
ஆ, உண்மைதான்.
அப்படி உங்களால சிரிக்க வைக்க முடியலன்னா உங்க முகத்தை கண்ணாடியில பாருங்க, உங்களுக்கு சிரிப்பு தானா வந்து சேரும்.
ஆ, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி குருதேவருடைய வேஷத்தையும் உடைகளையும் மாத்தி ஆகணும். ஏன்னா அப்பதான் நாம நினைச்சதெல்லாம் நிறைவேறணும்னு தோணுது.
வேஷத்தை மாத்தணும், உடைய மாத்தணுமா? ஏன், எதுக்கு?
இதுக்குதான்.
ஏய் சூரியகுமார், நான் வந்துட்டேன். உன் வாசலை தேடி வந்தேன். உன்னை இப்போ சிரிக்க வைக்க போறேன். அதுக்காகத்தான் இப்போ வந்திருக்கேன். சிரி, எனக்காக கொஞ்சம் சிரி. உன் சிரிப்புல தான் எங்க உயிரே அடங்கி இருக்கு. சிரி சிரி. இந்த மண்ட பையன் சிரிக்கவே மாட்டேங்கிறான். என்ன பண்றதுன்னு தெரியல.
குழந்தைய சிரிக்க வச்ச அந்த மொட்டை தள்ளி அழ வைக்கிறாரு பாரு.
தகர்த்ததோம் தகர்த்தோம் தகர்த்தோம்.
ஒண்ணு பண்ணுங்க குருஜி, இப்ப நீங்க பாடுங்க, நாங்க ஆடுறோம். அப்பவாவது அந்த நல்ல குழந்தை சிரிக்குதான்னு பார்க்கலாம்.
தக தகிட்ட தக தகிட்ட தக தகிட்ட தோம் தக தகிட்ட தக தகிட்ட தக தகிட்ட தோம்.
பாத்தியா பாத்தியா அவர் எப்படி ஆடிக்கிட்டு இருக்காருன்னு பாருப்பா. ஐயோ,
குரங்கு குரங்கு, நாய் நாய்.
குருஜியோட சுயரூபத்தை காட்டிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பா அவன் சிரிப்பா பாரு.
சிரிக்கலன்னா கிழவன் செத்தான்.
மயங்கிடுச்சு.
நிறுத்துறீங்களா? என் பேரனை சிரிக்க வைக்க முயற்சி பண்றீங்களா இல்ல பயமுறுத்த பாக்குறீங்களா? அவனுக்கு ஏதாவது ஆகணும்னு நினைக்கிறீங்களா? போதும், நிறுத்துங்க. இங்க இருந்து இழுத்துட்டு போங்க.
ஐயா ஒரு நிமிஷம், கடைசியா எங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தாங்க. கடைசியா ஒரே ஒரு முயற்சி. குருதேவா, ஒருத்தரை சிரிக்க வைக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு என் வாழ்க்கையில இன்னைக்குதான் முதல் முறையா தெரிஞ்சுக்கிட்டேன்.
என் நிலைமைய பாரு.
சிரிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம், ஆனா அழ வைக்கிறது.
என்னாச்சு?
புது யோசனை வந்திருக்கு. நீங்க அப்படியே இங்கேயே இருங்க, நான் இப்ப வந்துடுறேன். தனஞ்சய் முதலியார் அவர்களே, அது உங்க பேரன் சூரியகுமார குணப்படுத்த எனக்கு உங்களோட குருவாள் தேவைப்படுது.
என்ன?
தருவீங்களா?
கண்டிப்பா முடியாது.
ரொம்ப நன்றிங்க. ஏய் ஏய் நில்லுங்க, அங்கே நில்லுங்க, யாரும் கிட்ட வராதீங்க. இன்னொரு அடி முன்னாடி எடுத்து வச்சீங்க அப்புறம் உங்க தனஞ்சய் முதலியாருடைய உயிர் அவர் உடம்புல இருக்காது சொல்லிட்டேன். தனஞ்சய் முதலியார் அவர்களே, உங்க பாதுகாவலர்களை கிட்ட வரக்கூடாதுன்னு சொல்லுங்க. இல்லனா அப்புறம் என்ன ஆகும்னு எனக்கே தெரியாது.
வராதீங்க, அங்கே நில்லுங்க. ஆயுதங்களை கீழே போடுங்க, கீழே போடுங்க, சொல்றத செய்யுங்க, கீழே போடுங்க, போடுங்க.
போடுங்க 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 போடுங்க, எல்லாத்தையும் போட சொல்லுங்க. அப்படிதான்.
அட கடவுளே, பண்டித ராமகிருஷ்ணனுக்கு முழுசா பைத்தியம் பிடிச்சிடுச்சு போல இருக்கு.
ஆ,
நம்ம எல்லார் உயிரோடையும் விளையாடிக்கிட்டு இருக்கான். யாகத்துல போடுற விறகு கட்டைக்கு பதிலா நாம எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவோம் போல இருக்கு. யாராலையும் காப்பாத்த முடியாது. பண்டித ராமகிருஷ்ணா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
<laughs> பண்டித ராமகிருஷ்ணா,
அவரு விட்டுருங்க விட்டுருங்க, சொன்னா கேளுங்க.
விடு, விடு அவரை.
இல்ல, என்னால இவரை விட முடியாது, விடவே முடியாது.
பண்டித ராமகிருஷ்ணா, எங்க தனஞ்சய முதலியார விட்டுடுங்க. எல்லாம் அந்த ஆண்டவனோட கிருபை.
ஐயோ, இதையே சொல்லி என்ன வெறுப்பேத்தாதையா. அப்புறம் பதட்டத்துல என் கை அப்படி இப்படி அடிச்சுன்னு வை, உண்மையிலே இது கடவுள் கிருபையாயிடும் சொல்லிட்டேன்.
அட கடவுளே, யாரும் தடுக்காதீங்க, யாரும் தடுக்காதீங்க. விட்டுரு, விட்டுரு, அவரை விட்டுரு.
விட முடியாது குருதேவா, நிலைமை நம்ம கையை மீறி போயிடுச்சு. ஆனா நான் நினைச்சதை நிச்சயமா முடிச்சே ஆகணும். சரி நடங்க.